Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு மெயின் ரோடு பேஸில் மிக மிக குறைந்த விலையில் ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்து இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூலவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே வருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தானுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது பக்கத்துலேயே இதெல்லாம் கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வாங்கியிருக்கிறாங்க. பக்கத்தில் ஆர்கே காட்டன் கார்மெண்ட்ஸ்னு ஒரு கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸ் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.